பாடாமல் பார்த்த நெஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் போடாமல் போட்ட மஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் இருபான்மை இருபான்மை பாடட்டும் ராகங்கள் பாடாமல் பார்த்த நெஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் போடாமல் போட்ட மஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் நித்திரை கெட்டது கண்ணே என் கண்டது முன்னே நீ தொட்டது பின்னே நித்திரை கெட்டது கண்ணே என் சித்திர பெண்ணே முத்திரை கண்டது முன்னே நீ தொட்டதன் பின்னே போபாலும் கேட்டேனே பெண்மாளை பார்த்தேனே பேசாமல் தினம் சொல்ல பாராமல் பார்த்தஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் போடாமல் போட்டம் ஜம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் இரு பார்வை பாடட்டும் பாடட்டும் ராகங்கள் பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் போடாமல் போட்டம் அஞ்சம் ஜம்

நீ வந்து சேராது பெண் இவள் வேணியில் கண்மனை மூடிடு காவியம் உண்டு நான் வன்னிய உன்னிய உன்னுடன் கூடிடும் என்வனும் என்று புவி மண்ணிலும் விண்ணிலும் பொன் கவி பாடிடும் தீகம் ஒன்றே பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் ஓடாமல் பூட்ட மஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் இரு பார்வை இரு பார்வை பாடட்டும் ராகங்கள் பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம் ஓடாமல் பூட்டன் மஞ்சம் ஜம் ஜஜம் ஜம் ஜம்